காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க மத்திய அரசு தாமதப்படுத்தினால் அதிமுக போராடும் என அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் மக்களவை துணை சபாநாயகருமான தம்பிதுரை எச்சரித்துள்ளார்.
இந்த தமிழ் உணர்வு இருக்க வேண்டும்.
ஜெயலலிதாவின் எழுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு கரூரில் அதிமுக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பாஜகவை கடுமையாக விமர்சித்து பேசிய அவர், மத்திய அரசுக்கு தமிழக அரசு அடிபணிந்து நடப்பதாக கூறப்படும் குற்றச்சாட்டை திட்டவட்டமாக மறுத்தார். ஒரு இந்தியா ஒரு மொழி என்கிற கொள்கை மூலம் தமிழை அழிக்க அத்தனை முயற்சிகளையும் தேசிய கட்சிகள் செய்து வருவதாக தம்பிதுரை குற்றம் சாட்டினார். காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைப்பதை மத்திய அரசு மேலும் தாமதப்படுத்தினால் அதிமுக போராடும் என்றும் தம்பிதுரை எச்சரித்தார்.
அவர்களும் துணை முதலமைச்சர் ஓ பி எஸ் அவர்களும் ஒரு மனுவை பாரத தந்திருக்கின்றார்கள், காவிரி மேல உடனே அமைக்க வேண்டும் என்று. ஆகவே அவர் பரிசீலனை செய்வதாக சொல்லியிருக்கின்றார். அதன்படி அமைப்பார் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. காலம் தாழ்த்தினால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போராட தயாராக இருக்கிறது.
கூட்டத்தில் பேசிய போக்குவரத்து துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவிற்கு முறையாக சிகிச்சை அளித்திருந்தால் மேலும் பதினைந்து ஆண்டுகள் அவர் உயிரோடு இருந்திருப்பார் என தெரிவித்தார். அதிமுகவில் ஜெயலலிதா தான் ஹீரோ என்றும் மற்றவர்களெல்லாம் ஜீரோ என்றும் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தெரிவித்தார்.
இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மா ஒருவர் தான் ஹீரோ, மற்றவர்களெல்லாம் ஜீரோ என்பதை மனதிலே வைத்து தமிழக மக்கள் அம்மாவுக்காக வாக்களித்தார்கள்.